<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. அறிதோறு அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டு அப்படின்னு என்ன அர்த்தங்க? அறிதோறும் அப்படின்னா அறிய அறிய, அதாவது படிக்க படிக்க அறியாமை கண்டற்றால், அதாவது நம்ம நிறைய விஷயங்களை படிக்க படிக்க தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள நம்முடைய அறியாமை என்ன அப்படின்றது நமக்கு தெரிந்து கொள்வோம். சரிங்களா? அதுபோல் காதல்லையும் வந்து ஒரு அறியாமை இருக்குது. எப்படி அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு பாருங்க. காமம், இந்த காதல் இன்பம் என்பது செறிதோறும் அப்படின்னா தலைவியோடு சேருகின்ற பொழுதெல்லாம், புணர்கின்ற பொழுதெல்லாம், புரியுதுங்களா? அதாவது உடலும் உள்ளமும் சேர சேர தலைவியோடு புணர்கின்ற பொழுதெல்லாம், சேர்கின்ற பொழுதெல்லாம் என்னம்மா ஏதோ ஒரு அறியாமை வந்து இவ்வளோ நாள் இப்படி ஒரு இன்பம் இருக்கின்ற அறியாமை, இன்பத்தின் அறியாமை அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இல்லை காதலில் வந்து புரிந்து கொள்ளாத அறியாமை, இதெல்லாம் நான் வந்து இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேனே அப்படின்னு சொல்லி தலைவன் தெரிந்து கொள்வானா. சரிங்களா? செறிதோறும் சேயிழை மாட்டு அப்படின்னு சொன்னால் சிவந்த அணிகலன் அணிந்த அந்த பெண்ணிடம் எல்லாமே காதல் இன்பத்தை முழுமையாக உணர்ந்து கொள்ள முயற்சிக்கிறான். <laughs> சரிங்களா? நன்றி, வணக்கம்.